இவ்வளோ சிம்பிளாக இருக்கே அப்படின்னு நீங்கள் மனசில் நினைப்பீங்க. ஆமாங்க, சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக முட்டை மசாலா இப்படி ஒரு டைம் செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும், அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த recipe உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. டேஸ்டியான முட்டை மசாலா பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு தவா வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் வந்து கால் டீஸ்பூனுக்கும் குறைவாகவே சோம்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ஒரு முக்கால்வாசி வெங்காயம் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்தாச்சு. அப்படி நீங்கள் ஒரு வெங்காயம் கூட முழுசாக அப்படியே பொடியாக கட் பண்ணி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து முக்கால்வாசி தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்த கையோட இதில் வந்து அரை கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை நல்லா விட்டு விட்டு வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப பொன்னிறமாக வதக்க தேவையில்லைங்க, ஆனால் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இந்த recipe செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்தது மறக்காம வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும், மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபிக்காக நான் நாலு முட்டையை வேக வச்சு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் இதில் வந்து அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூனுக்கும் குறைவாக மல்லித்தூள், கால் டீஸ்பூனில் பாதி மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளியில் பாதி தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஆகிடுச்சு. அதனால் நான் வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக எடுத்து அப்படியே தெளித்து விட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு டைம் தண்ணி எடுத்து தெளித்து விட்டுக்கிறேன். ஏன்னா இது நம்மளுக்கு கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வந்தால் தான் இந்த முட்டை மசாலாவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் அந்த தெளித்த தண்ணியுமே பார்த்திங்கன்னா கலந்து விடும் போதே அப்படியே இழுத்துரும். அதனால் அகெயின் நான் தண்ணி தெளிக்குவேன் ஒரு தடவை. பாருங்கள், ரெண்டு டைம் தண்ணி தெளிச்சுமே அதுவுமே சுண்டிருச்சு. அதனால் நான் ஒரு அகெயின் ஒரு தடவை தண்ணி அப்படியே லைட்டாக தெளித்து விட்டேன். இப்போ வந்து கிரேவி மாதிரி ஆயிருக்கு. இப்போ வந்து நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை வந்து இதுக்குள்ளே அடுக்கி வச்சுக்கலாம். அப்படியே திருப்பி கமுத்தி விட்டு வைங்க.
அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் ஒரு சிம்பிளாக ஒரு சாம்பார் வச்சு சோ சாப்பாடு வடிச்சிங்கனாலுமே இந்த மசாலா செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரசம் வச்சு வைக்கலாம், லெமன் சாதம் செஞ்சிங்கன்னா இது போல் செய்யலாம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து இதுக்கு மேலேயுமே நான் ஒரு டைம் அப்படியே கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டேன். இப்போ வந்து திருப்பி போட்டுக்கலாம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இதில் பொடியாக கட் பண்ண மல்லித்தழை கொஞ்சமாக அப்படியே மேலே தூவி விட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். அவ்வளோ ஒரு மணமாக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. recipe பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.